நீ நிறுத்தும் போது எனக்கு கரெக்டா சொல்லிடணும்.
ம், ம்.
சரி. ஓம் ஓம் ஜெய் ஓம். இப்போ உலகத்துல வந்து எது வரலும் நம்ம அன்னைக்கு சொன்னேன்ல, அந்த இச்சாச இதுல வந்து அகரம் ஓங்காரத்தை வந்து எந்த மாதிரி செயல்படுது அப்படின்றத அதை பத்தி சொல்ல போறேன். பிரம்மத்தை பத்தி சொல்ல போறேன். ஆன்ம பீடம் அதை பத்தி சொல்ல போறேன். ஆன்மா திரையெல்லாம் ஏற்கனவே நான் சொல்லிட்டேன் தானே, திரையெல்லாம் சொல்லியாச்சு. ஆன்ம பீடம் அகநிலையில புறநிலையில எப்படி அப்படின்றத சொல்ல போறேன். பரமாத்மே பிரபஞ்சமே திரிகாலமுலகு திரிகுணமுலகு காரணமகனன்பு சிருஷ்டி திதி லயமுலகு காரணமே குரு கவலையு பரமாத்மகு வந்தனம்பு. இந்த ஆன்மா ஒளி எப்படி அக்னி சூரியன் சந்திரன் நட்சத்திரம்னு சொன்னோம் இல்லையா? புறநிலையில அகநிலையில 4, புறநிலையில 4, அதை வந்து ஒன்றா சேர்ந்து 4 4 + 1 நவநிலை, மொத்தமா 9 நவநிலையை குறிக்கும். அதை அடிப்படையில தான், நவநிலை அடிப்படையில தான் நம்ம இது யாக குண்டம் நடத்துறோம் பாரு. அப்போ ஒன்று அந்த 8 திசைக்கும் ஒன்று ஒன்று வச்சு கற்பூரம் ஏற்றி அந்த திசைங்களை குறிக்கிறோம். அந்த மாதிரி வச்சு சமயம்னா கடவுள் அறிவு, அதை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சமயம் அறிவு தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்குன்னு ஒரு கொள்கை வேணும். அந்த கொள்கை எது? கடவுள் கொள்கை. கடவுள் கொள்கை, அதை தான் நம்ம மதம்னு சொல்றோம். அதாவது கடவுளை வழிபடுற முறை, அந்த வழிபடுற முறையை தான் மதம்னு சொல்றோம். இந்த ஓங்காரம் வந்து அதை வந்து வழிபடுற கடவுளை வழிபடுறதுக்கு வந்து கடவுளை வந்து புறத்தே பார்க்கும்போது அக்னி ஒளி, சூரிய ஒளி, சந்திர ஒளி, நட்சத்திரம்னு பார்க்கணும். அகத்துல வந்து ஆன்மா, ஜீவன், கரணம், இந்திரியன்னு பார்க்குறோம். இதை ஓங்கார நிலையில புறநிலையில உருவாக பார்க்குறோம். உருவத்தின் அதாவது கடவுள் உருவ வழிபாட நம்ம கும்பிடுறோம். அது அகநிலையில பார்க்கும்போது அரு உருவாயே அந்த இருக்குது. அந்த அரு உருவம் என அனுபவத்தில் கொள்ளப்படு. அது அரு உருவம்னா என்னன்னா உருவமே மறைஞ்சி சூட்சுமத்தில் சூட்சுமமா நமக்கு தெரியறது. அரு உருவம், உருவம் தெரியாது, ஆனா உருவம் மாதிரி ஒரு ஒளி தெரியும். அதுதான் சூட்சுமத்தில் சூட்சுமம். சூரியன் வந்து இந்திரிய உணர்வுல கரண உணர்வு, ஜீவ உணர்வு, ஆன்ம உணர்வுன்னு இந்த 4 வகையில சூரிய ஒளி நமக்கு இது ஒலிக்குது. அந்த ஒளி வந்து புற ஜோதியில பார்க்கும்போது மனித உள்ளத்தின் அறியாமையில தெரியல. ஆனா அறிஞ்சி நம்ம தியானம் பண்ணி அக உணர்வா செலுத்தி அந்த அக உணர்வு மூலம் ஞான சூரியன் உதயமாகும் போது இதெல்லாம் கண்டிப்பா ஞான சூரியன் உதயமாகும். நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு, இல்லாதது ஒண்ணு நான் சொல்லவே இல்லை. இருக்கிறது எதுவோ அதுதான் நான் சொல்றேன். ஞானம் வந்து ஞான சூரியன், சூரியன் மாதிரியே தக தகன்னு ஒலிக்கும். அந்த ஞான சூரியன் எப்படி அறிவு கூர்மையான புத்தியினாலதான் உணர முடியும். அது இந்திரிய உணர்வு, கரண உணர்வு, ஜீவ உணர்வு, ஆன்ம உணர்வுன்னு உணர்வு மூலமா தான் அறிஞ்சிக்க முடியும். அப்பதான் அந்த அளவுல வந்து நல்ல பிரகாசமா தெரியும் தக தக தகன்னு. அப்போ நீ எந்த ஒளிய சந்திரனை நினைச்சேன்னா சந்திர ஒளியா தெரியும், சூரியனை நினைச்சேன்னா சூரிய ஒளியா தெரியும், நட்சத்திரம் நினைச்சா நட்சத்திர ஒளியா தெரியும், அதே இல்லைன்னா அக்னி ஒளியா தெரியும். ஆனா சாதாரணமா வந்து ஒளி வந்து ஆகாசத்துல உள்ள கோள்களுக்கெல்லாம் ஒளியே இல்லை, ஆனாலும் இருந்தாலும் ஒளியா தெரியுது. பொதுவா வந்து ஒளியா தெரியறதுக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டா, நம்ம இந்த நிலையில பார்க்கும்போது அதாவது அக உணர்வுல ஒளி இந்த கோள்கள்ல வந்து ஆகாயத்துல அந்த வெளியில அந்த வெளிச்சமும் அதே நேரத்துல அந்த என்னது இந்திரிய என்னது ரசாயன பொருள் வெளி கருவி அந்த உணர்வும் ரசாயன பொருள் வெளிச்சமும் இந்த வெளிச்சமும் நம்ம ஆன்ம ஒளியும் சேர்ந்துதான் அதே மாதிரி பிரகாசமா பிரகாசிக்க வைக்குது. அதை தான் நம்ம வந்து கடந்து போகும்போது வெட்ட வெளின்னு சொல்றோம். அந்த வெட்ட வெளியை கடந்து போகும்போது தான் உடல் செயல்கள், கண்மம், ஸ்தூலம், சூட்சுமம், அதை உணர்வுல அறியும் போது மாயை, சூக்கும பிரணவ இதுன்னு சொல்றோம். உயிரில் உயிர் ஆற்றல், ஆணவம், கரணம் அப்படின்னு சொல்றோம். இது வந்து ஞானத்துல வந்து அடையுது. இந்த ஞான ஆன்மா கடவுள் நிலையத்தான் ஒரு உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேல் சிற்றொளியை விளங்க காணப்படும். அந்த சிற்றொளி தான் நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஒளியா தெரியுது. அந்த ஒளி உணர்வு எப்படி தெரியுதுன்னா, மனிதனுக்கு வந்து அந்த ஓங்கார ஒளியை நம்ம ஃபர்ஸ்ட் ஓம்னு ஜி அத நாத விந்து அந்த ஓம்னு ஒலிக்குது இல்லையா, அந்த ஓங்கார ஒளி எப்படி தெரியுதுன்னு கேட்டா, அந்த அதாவது பிரிக்க முடியாத அந்த எது ஒரு இப்போ ஸ்வீட்டு சாப்பிட்றோம், ஆனா இனிப்பு இருக்குது. இனிக்க அதனோட பிரிக்க முடியாத கண்ணால லட்டு பார்க்குறோம், ஆனா லட்டா தெரியுது. ஆனா லட்டுன்னு நினைச்சாவே இனிப்புன்னு தெரியுமா? அதை நாக்கினால் சுவைச்சாதான் அதனோட இனிப்பு தெரியும். அதே மாதிரி ஜோதியை வந்து சொன்னா மட்டும் ஜோதி தெரியாது. ஜோதியை அது அருள் உணர்வாக தோன்றி டீப்பா கவனிக்கும் போது தான் அந்த உள் உணர்வால காணும் போது தான் அது ஜோதியா தெரியுது. அப்ப அருளை காண முடிகிறது. அந்த அப்போதான் புலன்களின் கூட அந்த மனோ பகுதியில அத கரண உணர்வு, மன உணர்வு, அதாவது நல்ல டாபிக் அது. அது வந்து அகரம் ஆகாச வெளி, உகரம் வாயு ஒளி, அந்த நிராதார நிலை ஏழாவது அறிவாகிய நிராதாரம், ஆதாரத்தெல்லாம் ஆறு ஆதாரத்தையும் கடந்து ஏழாவது அறிவாகிய நிராதாரத்தை கடக்கும் போது நவ ஒளி நவநிலை தெரியுது. அப்போ ஏகாத அந்த நிலை நவநிலையை பார்க்கும்போது ஞானாகாசம் ஆகாச நிலை நமக்கு விளங்குது. அப்போ ஆகாச நிலை வந்து அகம் விளங்கும் கடவுள் சொரூபந்தான் ஆகாச நிலை. ஞான ஆகாசம். ஞான ஆகாசம்னா அகம் பிளஸ் கடவுள் சொரூபம். இதை வந்து அகத்தின் வழியாக நூடுருவி பார்க்கும்போது கடவுள் சொரூபம் தெரியுது. பரம ஆகாச வடிவம் வெளிப்பட்டு விளங்கும் இடம் சிரசு நடு, சிரசு உச்சி தலையில தான் அந்த சிரசு நடுவே தான் ஏழாவது அறிவாகிய அந்த ஒளி பீடம் தெரியுது. அப்போ ஆன்ம பீடம் இங்குதான் கடவுள் பதம், அதாவது கடவுள் இருக்கிறாரு அப்படின்றத சொல்றோம். நம்ம இதயத்திலிருந்து உணர்வு பூர்வமா மூளைக்கு செல்லுது. மூளைக்கு செல்லும் போது அந்த மூளையில வந்து மனித உடல்ல மூளையில ஒரு பகுதியில ஒரு பிரகாசம் இடைவெளி இருக்குது. அந்த இடைவெளி தான் ஆகாச வெளி அப்படின்னு சொல்றோம். இவ்வளவு நடுவில் மகர ஜோதி அந்த எப்படி தெரியுதோ அந்த மாதிரி நடுவுல கீதா. இப்போ அம்சானந்த சாமிக்கு ஒரு உச்சி தலையில இருந்து தொப்புள் வரல நீட்டா கீட்டா ஒரு ஒளி தெரியுது இல்லையா, அந்த ஒளி தான் அந்த மாதிரி தெரியும் நமக்கு. பிரம்மரந்த பெருவழி, அந்த அந்த பெருவழியை நம்ம பார்த்து உணர்வால உணரும் போது அகாரம்னா ஆகாச வெளி, உகாரம்னா வாயு சக்தி வெளி, இந்த ரெண்டும் சேர்ந்து தான் நமக்கு அந்த ஒளி உணர்வா நமக்கு தெரிய வைக்குது. அதை தான் மோன நிலையா மோன நிலைன்னு சொல்லுவோம். இதனை வந்து மேல்நாட்டு கடவுள் நிலைன்னு சொல்லுவாங்க. மோன நிலைய கடவுள் நிலைன்னு சொல்லுவாங்க, ஞான சித்தர்கள்னு சொல்லுவாங்க. இது வந்து முக்கியமாக வெளிநாட்டுல எல்லாம் என்ன செய்வாங்க, முக்கியமான உணர்வால அதை அறியக்கூடியது முக்கியமான பகுதி அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப மனிதர்கள்ல கடவுள் ஜோதி விளங்கும் இடம் எதுன்னு கேட்டா இதய கமலம்னாங்க. ஆனா உண்மையில் அறிவொளி தலை நடுவில் தான் இருக்கிறது. அந்த அறிவு கூர்மையான புத்தி எதுவோ அதுதான் அந்த அறிவு சக்தியும் உணர்வும் அறிவும் அனுபவமும் உடலின் எல்லா கரண கருவி கர்ணங்களும் பரவுகின்றது. அப்படி இருக்க இதயத்தை கடவுள் ஜோதிக்கு இருப்பிடமாக அதை ஒப்பிட்டு நம்ம சொல்லலாம். அப்போ சொல்லும்போது உயிர் உணர்வு கரண மன அழியப்படுது. உயிர் உணர்வும் அதனால் மன அறிவும் அதாவது கடவுள் ஜோதிக்கு இருப்பிடம் எதுன்னு கேட்டா உயிர் உணர்வும் மன அறிவும் பாதிக்கப்படும் போது முதலில் நெஞ்சினிடத்தில் தான் உயிர் பிறப்பின் வேகம் இரத்த ஓட்டத்தை மூலமா தெரிவிக்கிறது. ஆனா அந்த இரத்த ஓட்டம் வந்து இதயத்துல நின்று போச்சுன்னா உயிர் போயிடுதுன்னு சொல்றாங்க. ஆனா அந்த உணர்வு மூலியமா நம்ம மேல ஏத்திட்டோம்னு வச்சுக்கா, அப்போ வந்து இந்த உடம்புக்கும் இதுக்கும் சம்பந்தமே கிடையாது. அந்த உணர்வு மட்டும்தான் வேலை செய்யும். அங்க உணர்வு மட்டும் வேலை செய்யும் போது அந்த இதயத்திலிருந்து சூடேறிய கனல் வீசுவது போல நம்ம மூச்சு காற்று நல்லா மேலே போய் முட்டும். அதே வந்து கீழே வந்து மூலாதாரத்துல இருந்து எழும்பும். அந்த மூலாதாரத்துல இருந்து எழும்பி மேல உச்சி தலைக்கு போகும். இப்படி போய் உட்சுவாசம் நிர்சுவாசமா போய் போய் வெளியே வரும்போது அப்ப அந்த வெட்டாத சக்கரம்னு சொல்லுவோம் பாருங்க, மேல அந்த உச்சி தலைக்கு மேல அந்த சக்கரத்தை போய் நம்ம அடையும் போதுதான் அந்த உணர்வு பகுதி, அதாவது கடவுள் நிலை எது, ஞான சித்தர் அறிந்து கொள்ளும் நிலை எதுன்னு கேட்டா அந்த வெட்டாத வெட்டவெளி, அந்த வெட்டவெளி சித்தர் தான் அதை தான் நம்ம உணர்ந்துக்கணும். அந்த நிலையை அடையும் போது சிவஜோதி மனித பொருள் நவமணி பீடம்னு சொல்றோம். அந்த மேல் நிலையை வெட்டாத சக்கரத்துக்கு போகும்போது நவபீடம்னு சொல்றோம். அது வந்து அதாவது கடவுளுக்கு இயல், உருவு, வடிவம் என்று மூன்று நம்ம சுபாவம், உருவம், சொரூபம். அதாவது நம்மளோட குணம் சுபாவம், அது ரூபம் சொரூபம்னு மூன்று வகையா ஆன்மாவுல இக்கடவுள் விளக்கம் வடிவத்தை கொடுத்து உண்மை சொரூபமாக இருக்குது. அந்த ஆன்மாவின் அகநிலை அருள் உணர்வு சுபாவமாக வெளி தோற்றமாக தெரியுது. அப்போ வெளியே தோற்றமாக நம்ம முருகர் நினைச்சா முருகரா தெரியுது, இது அல்லாவா நினைச்சா அல்லாவா தெரியுது, இயேசு கிறிஸ்து நினைச்சா இயேசு கிறிஸ்தா தெரியுது, அப்போ ராமர் சீதை அந்த ராமரா நினைச்சா ராமரா தெரியுது.